السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعجلت إليك ربي لترضى، صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் அல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்-அனாத்து மினல்லாஹ் வல் அஜிலத்து மினஷ் ஷைத்தான். நிதானம் என்பது அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தும் உண்டானது, அவசரப்படுவது என்பது அது ஷைத்தானிடமிருந்தும் வரக்கூடியது என்பதை வல்லல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணமாக குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடியது நிதானத்தோடு இருப்பது. ஒரு மனிதர் நிதானத்தை இழந்து விட்டார் என்று சொன்னால் பாக்கெட்டில் வைத்திருக்கக்கூடிய பேனா கண்ணுக்கு தெரியாது, கையில் வைத்திருக்கிற பொருளை வைத்துக் கொண்டு இரண்டு மூன்று நாட்களாக தேடிக்கொண்டிருப்பார். நிதானம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உறவுகள் பிளவுபடுவதற்கும் நிதானம் இல்லா தன்மை என்பது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பேச்சுக்களை எந்த வார்த்தையை பேசுகிறோம் என்பதை தெரியாமல் பேசிவிடுகிற ஒரு தன்மை, அது நிதானமற்ற தன்மை. அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிளவுகள் ஏராளம் ஏராளம். இப்படி எந்த காரியத்திலையும் நாம் அவசரப்படாமல் இருக்கிற போது இன்றைக்கு நாம் ஒப்புக்கொள்ளுகிற உண்மை என்ன தெரியுமா? பல்வேறு குடும்ப பிரச்சனைகளுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த நிதானமின்மைதான். கணவன் மனைவி என்ன பேச வேண்டும் என்பதை தெரியாமல் பேசிவிடக்கூடிய அந்த வார்த்தை, அது காலம் முழுக்க மறையாமல் வடுவாக, புண்ணாக, ஆறாத ஒரு வடுவாக இருக்கிறது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த நிதானம் இல்லாத தன்மையாக வெளிப்படக்கூடிய வார்த்தை என்பது மிக பெரும் பிளவுகளை, குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போதை தரக்கூடிய அத்தனையும் ஹராம். இஸ்லாம் ஏன் போதை தரக்கூடிய அத்தனையும் தடுத்து வைத்திருக்கிறது, தடை செய்திருக்கிறது என்று சொன்னால், அனைத்துமே நிதானத்தை இழக்க செய்கிறது. ஒரு நிதானம் இல்லாத தன்மையை அந்த போதை தரக்கூடிய பொருட்கள் தருகிறது என்பதால், ஏற்படுத்துகிறது என்பதால், அதனால் மிக பெரும் பாதிப்புகள், தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதால் தான் இஸ்லாம் அந்த போதை தரக்கூடிய பொருளையே ஹராமாக்கி வைத்திருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். எந்த நேரமும் அது நிதானம் இழக்கிற நேரமாக இருக்கக்கூடாது என்பதை குர்ஆன் ஹதீஸ் மிக அழுத்தமாக எடுத்து சொல்லுகிறது. ஏன் நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட அவசரப்படக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நீங்கள் வருகிற போதும் கூட அவசரமாக ஓடி வராதீர்கள் சஹாபாக்களிடத்திலே உபதேசம் செய்தார்கள். எங்காவது ஓடி வந்து வழுக்கி விழுந்து காயம் பட்டு அப்புறம் அதுக்கு பிறகு தொழ முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய கை சேதம். ஓரிரு ரக்காத்துகள் விடுபட்டாலும் கூட தாமதமாக நின்று நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். இமாமோடு ரெண்டு ரக்காத்து, அதற்கு பிறகு ஓரிரு ரக்காத்துகள் தனியாக நின்று தொழக்கூடிய நிலை வருகிறது என்றால் அப்போதும் கூட நீங்கள் நிதானத்தை இழக்காதீர்கள், ஓடி வராதீர்கள், அவசரப்படாதீர்கள். அதனால் காலம் முழுக்க கை சேதம் என்பது ஏற்பட்டு விடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இப்ப தொழுகை தானே, நல்ல விஷயம் தானே, அதற்காக நாம் ஓடி வருவதில் என்ன தவறு, அதில் அவசரம் காண்பிப்பது என்ன தவறு என்றால் அதையும் கூட இஸ்லாம் அப்படி செய்யக்கூடாது என்பதை தடுக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் நமக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா தூர்சினா மலைக்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது கூட்டத்தையும் சமூகத்தை அப்படியே கூப்பிட்டுட்டு நீங்க வாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். என்னை என்னோடு உரையாற்ற மூசாவே நீங்களும் உங்களுடைய சமூக மக்களும் சேர்ந்து வாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூக மக்களை விட்டுவிட்டு அவர்கள் முன்னால் போய்விட்டார்கள். அல்லாஹோடு பேசுகிற அந்த ஆர்வத்திலே அல்லாஹ் கேட்டான், ஒமா அஜலக அன் கௌமிக யா மூசா, ஏன் நீங்க இவ்வளவு சீக்கிரமா வந்தீங்க? நான் என்ன சொன்னேன்? உங்களுடைய சமூக மக்களையும் சேர்த்து அழைத்து விட்டு வர வேண்டும் என்றல்லவா நான் சொன்னேன். ஏன் நீங்கள் முன்னரே வந்தீர்கள், தனியாக வந்திருக்கிறீர்களே? உங்க எங்க உங்க சமூக மக்கள் என் பின்னால வராங்க. உன்னோடு உரையாற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்திலே ஆவலிலே நான் விரைவாக அவசரப்பட்டு வந்து விட்டேன். அது தவறு என்பதை அல்லாஹ் உணர்த்தினான். காரணம் சரியான காரணம் தான் என்றாலும் கூட நீங்கள் அவசரப்படுகிறீர்கள், அது தவறானது என்பதற்காக அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். இப்போது நீங்கள் அவசரப்பட்டு இந்த கூட்டத்தில் அவர்களை விட்டுவிட்டு என்னை சந்திக்க வந்ததால், என்னோடு உரையாற்ற வந்ததால் அந்த கூட்டம் இப்போது அல்லாஹ் என் அல்லாத வேறொரு வஸ்துவை, ஒரு காளை மாட்டை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
அவர்கள் இணை வைப்பிற்கு காரணமாகிவிட்டது உங்களது அவசரம் என்கிற அளவுக்கு கண்டிப்பான வார்த்தையை அல்லாஹு தாலா ஒரு நபிக்கு குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக எடுத்து சொன்னான் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை நமக்கு அல்லாஹு தாலா புரிய வைக்கிறான். குர்ஆனுடைய வசனம் வஹி இறங்குகிற போதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்தெல்லாம் மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி வேக வேகமா ஓதுவாங்க. அல்லாஹ் சொன்னான், வலா தஅஜல் பில் குர்ஆனி மின் கப்லி அன் யுக்லா இலைக வஹ்யு. வஹி இறங்கி முடிப்பதற்கு முன்னால் நீங்கள் அவசர அவசரமாக ஓதாதீர்கள். இப்படி வேணா சொல்லுங்க, வகுர் ரப்பி ஸித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வி ஆற்றலை மனன சக்தியை அதிகமாக்கு என்பதாக என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள் தவிர வஹி இறங்கி முடிப்பதற்கு முன்னால் அவசர அவசரமாக நீங்கள் அதை ஓதி பார்க்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் சொன்னான். மெத்த படித்தவர்களும் ஒரு பரீட்சைக்கு தயாராகி போகிற அந்த மாணவரும் கூட பதற்றத்தினால் பல்வேறு விஷயங்களை மறக்கிற சூழல் ஏற்படும். பதட்டம் என்றைக்கும் இருக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றிற்கும் தயாராகிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்துவிட்டு ரப்பி ஸித்னி இல்மா என்கிற துவாவோடு நீங்கள் அந்த விஷயத்தை கற்கிற போது, ஞாபகப்படுத்துகிற போது உங்களுடைய நினைவுக்கு அது வரும். நீங்கள் அவசரப்படாதீர்கள், அவசர அவசரமாக வஹி இறங்குவதற்கு முன்னால் நீங்கள் ஓதி பார்க்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா சொன்னான் என்பதாக பார்க்கிறோம். ஒரு கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பயண கூட்டம் வருகிறது. பல்வேறு ஊர்களிலிருந்தும் பகுதிகளிலிருந்தும் பயண கூட்டம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும். அப்படித்தான் அன்றைக்கு ஒரு கூட்டம் வந்தது. வந்த கூட்டத்தில் எல்லோரும் பரபரப்பாக வந்தார்கள், அவசர அவசரமாக வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போகிறோம், முதன் முதலாக காண போகிறோம் என்கிற ஆர்வத்திலே வேகமாக வந்து நபி அவர்களிடத்திலே முசாபா செய்கிறார்கள், முஆனக்கா செய்கிறார்கள். அப்போது ஒரே ஒரு சஹாபி மட்டும், அஷஜ் அப்துல் கைஸ் என்கிற ஒரே ஒரு சஹாபி மட்டும் நிதானமாக தன்னுடைய வாகனத்தினுடைய அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு, வாகனத்தை கட்டிவிட்டு, உது செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து நின்று முசாபா செய்வதற்காக கடைசியாக வந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே நான் இரண்டு நற்குணத்தை பார்க்கிறேன். இன்ன ஃபீக லஹஸ்லத்தைன் கமா கால அலைஹிஸ்ஸலாம். சகிப்புத்தன்மை உங்களிடத்தில் இருக்கிறது, நிதானம் என்பது உங்களிடத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு குணத்தையும் நான் பிரியப்படல, அல்லாஹ் உங்களிடத்தில் அந்த குணத்தை பிரியப்படுகிறான் என்று அஷஜ் அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த குணம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டியது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அமல்கள் விஷயத்திலையும் ஒது செய்கிற போதும் நிதானமாக நம்முடைய உறுப்புகளை எப்படி கழுக வேண்டுமோ முறையாக கழுகி உது செய்வது என்பது கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா உதுங்கிறது எல்லா அமலுக்கும் மிக முக்கியமானது. உதுவை நம்ம சரியா செய்யலைன்னு சொன்னா நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். நிறைவாக முழுமையாக ஒது செய்யாத ஒரு மனிதர் தொழுகையை அவர் நிறைவேற்றினாலும் எப்படி அது ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒரு கூட்டத்தை பார்க்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விரைவாக ஒது செய்தார்கள், தங்களுடைய கால்களை சரியாக கழுகவில்லை. அப்ப கடுமையான வார்த்தை நபி அவங்க சொன்னாங்க, வயலுல் லில் அஅகாபி மினன் நார், இந்த கால்கள் நெருப்பிற்கு சொந்தமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஏன் இவ்வளவு அவசரமாக நிதானம் இல்லாமல் உங்களுடைய கால்களை சரியாக கழுகாமல் உங்களுடைய ஒதுவை நிறைவு செய்கிறீர்கள்? அது எப்படி ஒதுவாக ஆகும்? இன்னொரு சந்தர்ப்பத்திலே ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் நுழைகிற போது தொழுது கொண்டிருக்கிறார். நபி அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். தொழுது முடித்து விட்டு அவர் போகிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்க திருப்பி தொழுங்க, ஏன்னா நீங்க தொழல. அதான் தொழுதுட்டனே, நீங்கள் திருப்பி தொழ வேண்டும். ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க தொழுதது தொழுகையே இல்லை. என்ன அவ்வளவு வேகமா ருக்குவையும் சுஜூதையும் மிக விரைவாக செய்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய அந்த இஹ்லாஸோடு நீங்கள் உங்களுடைய தொழுகை நிறைவேற்றாத போது எப்படி அது தொழுகையாக இருக்கும்? திருப்பி தொழுங்க. இதே மாதிரி மூணு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தாலும் நிதானமாக செய்ய வேண்டும். அல்லாஹுக்காக அத்தனையும் யோசித்து சிந்தித்து நம்முடைய அமல்கள் அமையப்பெற வேண்டும் என்பதை அழுத்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். இமாமை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நாம் பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் முந்தக்கூடாது. இமாம் தக்பீர் சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சஜிதாவுக்கு போனதற்கு பிறகுதான், இமாம் சஜிதாவை அடைந்ததற்கு பிறகுதான் நாம் அடைய வேண்டும். இங்கே இமாமுக்கு முன்னாலேயே தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலையும், அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதற்கு பிறகு அதற்கு அதை ஃபாலோ பண்ணுகிற விதமாகத்தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர முன்னரே போய்விடுகிறோம் என்று சொன்னால், இதை நாம் வளமையாக்கி கொண்டோம் என்றால் அதை குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள். இந்த அளவுக்கா அது ஒரு பெரிய பாவம் என்கிற என்று நாம் யோசிக்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அமா யக்ஷா அஹதுக்கும் இதா ரஃபஅ ரஅஸஹு கப்ல அல் இமாம் ஐ யஜஅல அல்லாஹு ரஅஸஹு ரஅஸல் ஹிமார். சொன்னாங்க, யார் வந்து இமாமுக்கு முன்னால் தங்களுடைய அமல்களை தொழுகையினுடைய நிலைகளை செய்கிறாரோ அவர் கழுதையினுடைய முகத்தோடு தலையோடு அவர் நாளை மறுமையில் இருப்பார் என்கிற கடுமையான வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் இங்கே அவசரம் என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலையாக நாம் பார்க்கிறோம்.
நிதானம், நிதானம் என்றால் தாமதப்படுத்தி செய்வது என்று சில விஷயங்கள் இருக்கிறது. சில விஷயங்களை தாமதப்படுத்தக்கூடாது, விரைவாக செய்ய வேண்டும். மூன்று விஷயங்கள். தொழுகையை அதனுடைய நேரத்தை தாமதப்படுத்தாமல் கடமையாகிவிட்டது என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். இது முதலாவது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஜும்ஆவுடைய தினத்தில் பாங்கு சொல்லப்பட்டு விட்டதென்றால் அல்லாஹ்வுடைய நினைவின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டுடுங்க என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். நமக்கு அல்லாஹ் தஆலா வெள்ளிக்கிழமையில ஜும்மாவுடைய தினத்துல பாங்கிற்கு பிறகுதான் வியாபாரத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான். முன்னுள்ள சமூகத்தெல்லாம் பார்த்தா கடுமையா இருந்திருக்கு. நம்ம சனிக்கிழமை அஸ்ஹாபு சபுத் என்கிற அந்த கூட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். சனிக்கிழமை முழுக்க நீங்கள் மீன் பிடிக்கவே கூடாதுங்கிற கட்டளை. வெள்ளிக்கிழமையை நீங்கள் நல்ல தினமாக கண்ணியமான தினமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிற போது எங்களுக்கு சனிக்கிழமை தான் பிடிக்கும்னு அவங்க கேட்டு வாங்கிட்டாங்க. அப்போது என்றால் சனிக்கிழமை முழுவதும் நீங்கள் மீன் பிடிக்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா ஹராமாக்கினான், தடை விதித்தான். அவங்க தந்திரமா யோசிச்சாங்க. ஒரு ஹராமை செய்வதற்கும் தந்திரமாக செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஹராமை செய்பவரை விட அதை தந்திரமாக அது வந்து ஹலால் மாதிரி தான் என்று நினைத்து செய்யக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் அபாயமிக்கவர்கள் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. சனிக்கிழமை தானே மீன் பிடிக்க கூடாது, நம்ம வெள்ளிக்கிழமையே வந்து வலை விரிச்சிருவோம், அதுல மீன் மாட்டிக்கும். அப்புறம் சனிக்கிழமை அந்த தடை மக்ரிப் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அந்த தடை என்பது நீங்கிவிடும். இப்போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மீன் எடுத்துக்கலாம், இது சனிக்கிழமை வந்து கடந்துருச்சுல என்று அவர்கள் சிலர் செய்தார்கள். சிலர் அவர்களை தடுத்தார்கள், இந்த மாதிரிலாம் தந்திரம் செய்யாதீங்க என்று உபதேசம் செய்தார்கள். சிலர் பார்த்து வேடிக்கை பார்த்தாங்க, நமக்கு எதுக்கு, அவங்க செய்யறாங்க, தப்பு செய்யறாங்க, அதையே நம்ம சொல்லிக்கிட்டு அவன் சொன்னா கேட்கவா போறான், திருந்தவா போறான் என்று சிலர் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த சமூக மக்களை அல்லாஹு தஆலா எப்படி தண்டித்தான் என்றால், அதுவரை இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு வேதனை வரவில்லை என்கிற அளவுக்கு தண்டித்தான். குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் அந்த சமூகத்தினுடைய இளைஞர்கள். அந்த சமூகத்தினுடைய முதியவர்கள் பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். அறைக்குள் இருந்த மனிதர்கள் வெளியே வரவில்லை என்று பார்க்கிற போது அனைவரும் உருமாற்றம் செய்யப்பட்ட ஒரு கடுமையான தண்டனை. மூன்று நாட்கள் தான் உருமாற்றம் செய்யப்பட்டு விட்டால் அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னா, குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் அல்லது பன்றிகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள், உருமாற்றம் செய்யப்பட்டார்கள் என்றால் அவர்களுடைய ஆயுள் காலம் அதற்கு பிறகு மூன்றே நாள் தான். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தண்டனையை அல்லாஹ் தஆலா விதிக்கிறான். ஏன்?
வியாபாரம், அதாவது மீன்பிடி தொழில் அந்த நேரத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிற அந்த காலத்தில் அவர்கள் செய்ததால் அவ்வளவு பெரிய தண்டனை என்கிற போது நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நாளெல்லாம் தடை விதிக்கல. நீங்க வெள்ளிக்கிழமை வியாபாரம் ஏன் தொழுது முடிச்ச உடனே வேகமா நீங்க போங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை தேடி செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரம் என்னவென்றால் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் பள்ளிக்கு வந்து விடுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவு பக்கம் வந்து விடுங்கள். இன்னைக்கு நம்மில் சில பேர் செய்யக்கூடிய தந்திரமும் ஆச்சரியமா இருக்கு. வந்ததற்கு பிறகும் நாம் வியாபாரத்தினுடைய அந்த சாட்டிங்கும் கூட அதுவும் சீட்டிங் தான். வியாபாரம் என்பது முழுமையாக தடை செய்யப்பட்டு விட வேண்டும். அதனுடைய அத்தனையும் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக நாம் இந்த பாங்கு சொல்லப்பட்டதற்கு பிறகு ஜும்மாவுடைய தினத்தில் முன்னால் நிற்பது என்பது மிக முக்கியமான கடமை என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இது போன்ற இந்த தொழுகை இருக்கிறதே, இது விஷயத்திலே நாம் தாமதப்படுத்தாமல் செய்ய வேண்டும் என்பதாக முதலாவதாக தொழுகை. இரண்டாவதாக திருமண வயதை அடைந்ததற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களுடைய காலத்தை தாமதப்படுத்தாமல் உடனடியாக திருமணம் செய்து வைப்பது. ஏனென்றால் அந்த திருமணத்தினுடைய வயதில் அவர்களுடைய வரன் வந்ததற்கு பிறகு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு பெற்றோர்கள் பொறுப்பாகுவார்கள் என்பதால் விரைவாக நீங்கள் நல்ல வரன் அமைந்ததற்கு பிறகு தாமதப்படுத்த வேண்டாம் உங்களுடைய காலத்தை என்றார்கள். மூன்றாவது, ஜனாசா ஏற்பட்டு விட்டது என்றால், ஒரு மனிதர் மரணித்து விட்டால் என்றால் சொந்தங்களுக்காக உறவுகளுக்காக இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் அவர்களை தாமதப்படுத்துவது, ஜனாசாவுக்காக அப்படி தாமதப்படுத்தக்கூடிய நிலை என்பது அது ஜனாசாவிற்கு மிக பெரும் வேதனை ஏற்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கத்திமூனி, என்னை சீக்கிரம் அடக்குங்கள என்று வஃபாத் ஆகிவிட்டதற்கு பிறகு ஜனாசா அப்படியே துடிக்கிறது, ஏங்குகிறது. நாம் சங்கடங்கள் இருக்கிறது தான், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மகனோ தந்தையோ அப்படிப்பட்ட நிலைகள் வந்து பார்க்கக்கூடிய நிலை. அப்படி இருந்தாலும் கூட அவர்கள் எதை செய்வது சிறப்பு வாய்ந்தது என்று சொன்னால் ஜனாசாவை அடக்கம் பண்ணிருங்க. அதனால் அந்த ஜனாசாவிலே வேதனை இருக்கிறது என்றால் அதற்கு நான் ஏன் காரணமா இருக்கணும் என்கிற அளவிலே சிந்தனையிலே அதை செயல்முறைப்படுத்துகிற போது இது போன்ற இந்த மூன்று விஷயங்கள், தொழுகையாகட்டும், அதுபோல் குமர்களை கரை சேர்க்கிற விஷயங்கள் வரன்கள் வந்ததற்கு பிறகாகட்டும், ஜனாசா ஆனதற்கு பிறகு அதை அடக்கம் செய்வதாகட்டும், இதை நிதானமாக தாமதப்படுத்தாமல் தாமதமின்றி விரைவாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த மார்க்க விஷயங்களை பின்பற்றக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. Dear brothers, today I want to remind myself and you about an important lesson. Don't live in hurry. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, calmness is from Allah and rushing is from shaitan.
This means when we act or speak quickly without thinking, we make mistakes. But when we stay calm and patient, Allah blesses our work. In life, we often want things fast, money, success, answers to dua. Answers to dua. But Allah says in the Quran, Allah loves those who are patient. Remember, rushing spoils prayers. People who pray too fast lose focus. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam taught us to pray slowly and with peace. Islam teaches us sabr, patience, tawakkul, trust in Allah and thinking before acting. And this teaching of patience also applies to Jummah prayer. Allah say, when the adhan call from prayer of Jummah is made, run towards the remembrance of Allah and leave business. After the adhan, the place we should sit is not in the shop, in bazaar, when but in the masjid we can sit. We have to sit. Before the adhan, we should finish our business. Some of us still do business after coming to the masjid through message or call. We must also stop that completely. Allah told Banu Israel not to catch fish on Saturday, but on Saturday fish came in large number. In the same way, after in the same way, after the adhan of Jummah, we may get many business chances. But Allah commands us to go to the masjid. If we obey Him, Allah will give us much more profit than we expect. During the khutbah, we must listen carefully and stay quiet. After the khutbah, many of stand up quickly. We should not do that. We must wait until the Imam comes down and must wait for iqamat. Even a small hurry can reduce the reward of, the, of our prayer. So, my dear brothers, whether in life, in business, or in, or in worship, we must avoid rushing. Patience brings peace, blessings, and success. Let us make dua, Ya Allah, give us patience, protect us from rushing that come from shaitan. Bless our time, actions, and choice. Ameen. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.